உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, உப்பு சுவை கேல்சியம்னு சொன்னீங்க, எலும்பு மண்டலம்னு சொன்னீங்க, ரைட்டு. இது என்னங்கய்யா பண்ணும்? இதுவா தன் நம்பிக்கையை கொடுக்குங்க ஐயா. கண்டிப்பாக நான் 200 கோடி ரூபா சம்பாதிப்பேன், சம்பாதித்தே தீருவேன் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு வைராகியத்தை கொடுக்கக்கூடியது இந்த உப்பு சுவை. இந்த உப்பு சுவை ஆட்சி பண்ணுறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான். இவங்கெல்லாம் இந்த உப்பு சுவையை பிடிச்ச உணவு அவங்களுக்கு. நெருப்புக்காரகன் சூரியன், செவ்வாய், புதன் காற்றுக்காரகன். உப்பு சுவன் ரொம்ப பிடிக்கும். தன்னம்பிக்கை வேணுன்றவங்க அதுக்காக இந்த உப்பை போட்டு போட்டு சாப்பிடக்கூடாது. அதில் என்ன காயன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.